துலாம், அடிச்சு சொல்றேன், இது நடக்கும். எதிரிகளெல்லாம் ஓட விட போறீங்கங்க. கடன், நோய், வம்பு, வழக்கு இந்த எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் வெளியே வர போறீங்க. ஒன்பதுல குரு வந்தால் உச்சம்தான்ப்பா அப்படின்னு ஒரு குழந்தை ஸ்தானம், சிந்தனை ஸ்தானம், உங்களுடைய காதல், கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கவங்க, மீடியாவில் இருக்கவங்களுக்குலாம் ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு உங்கள் லைஃப்பில் வந்து நிறைய பாசிட்டிவான சேஞ்சஸை வந்து துளாராசிக்காரங்க கண்டிப்பாக பார்ப்பீங்க. துலாம், அடிச்சு சொல்கிறேன், இது நடக்கும். எதிரிகளெல்லாம் ஓட விட போகிறீங்கங்க. கடன், நோய், வம்பு, வழக்கு இந்த எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் வெளியே வர போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் வழக்கு பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதில் ஜெயிச்சுட்டு வர போகிறதும் நீங்கள் தான். என்னங்க இவ்வளோ உறுதியாக சொல்கிறேனே அப்படின்ற டவுட் உங்களுக்கு வரலாம். அது எப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே அது புரியும். நம்மளுடைய Astroworld சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. அண்ட் ஒன் மோர் திங், இந்த ராசி பலன் என்பது பொதுவாக நான் மாதம் மாதம் சொல்லக்கூடிய ஒரு பலன். இந்த பலன் அப்படின்றது ஜென்ரல் ப்ரிடிக்ஷன்ஸ் தான், நீங்கள் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகும். மீதி எல்லாமே உங்கள் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் கோச்சார கிரகங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்த மாதிரி அமைப்பில் வர்றாங்க, அது மட்டும் இல்லாமல் தசாபுக்தி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குங்க. அதை வச்சு தான் நம்மளால் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். சரிங்க, இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்க போகுது, எது எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும், எந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். உங்களுடைய ராசியிலிருந்து ஐந்தாம் வீட்டில் புதன், செவ்வாய், சுக்கிரன், சூரியன், ராகு, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்கள் உங்களுடைய ராசியிலிருந்து ஐந்தாம் வீட்டில் வந்து அமர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசியிலிருந்து ஆறாம் வீட்டில் சனி இருக்காருங்க. இந்த ஐந்து கிரகங்களுக்கும் வீடு கொடுத்த சனி பகவான் இப்போ ஆறில் உட்காந்துருக்காரு. உங்களுடைய ராசிலேருந்து ஒன்பதாம் வீட்டில் குரு பகவான், ஒன்பதில் குரு வந்தால் உச்சம்தான்ப்பா அப்படின்னு ஒரு ஒரு வாக்கியம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஜோதிடத்தில் ஒன்பதாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் எப்பயுமே குரு பகவான் வந்தால் அந்த ராசியோ இல்லை அந்த ஜாதகரோ ரொம்ப அதிர்ஷ்டசாலி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒன்பதில் குரு வந்திருக்காரு. இது ஒரு நல்ல ஒரு டைம் பீரியடுன்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் உங்களுடைய ராசிலேருந்து பதினோராம் வீட்டில் கேது பகவான் அமர்ந்திருக்காருங்க. இதுதான் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கோச்சாரமான கிரக நிலைகள். இப்போ இதில் நம்ம உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கால சர்ப்ப தோஷம் ஏற்பட்டிருக்குங்க. உங்களுடைய ராசியிலிருந்து ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய குழந்தை ஸ்தானம், சிந்தனை ஸ்தானம், உங்களுடைய காதல், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் வீடு தான் வரும். இந்த ஐந்தாம் வீட்டில் புதன், செவ்வாய், சுக்கிரன் இணைவு என்ன பண்ணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, குழந்தைகள் மேலே அதீத ஒரு பற்று நிலையை வந்து ஏற்படுத்தும். குழந்தைங்களுக்காக நீங்கள் நிறைய வந்து சேஞ்ச் பண்ண ஆரம்பிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய இந்த துளாராசியில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தள்ளி போயிட்டுருக்கும். குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும், இல்லை தடை ஏற்பட்டிருக்கும். சில பேர் வந்து மெடிக்கல் இதில் போயிட்டு நீங்கள் நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்க முன்னாடி நிறைய நீங்கள் ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்திருப்பீங்க. அந்த ட்ரீட்மெண்ட் எதுவுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமையாமல் கூட இருந்திருக்கலாம். சரிங்களா? அது சக்ஸஸ்ஃபுல்லாக அமையறதுக்கான மாதம் வந்து இந்த பிப்ரவரி மாதமாக நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் ஐந்தாம் வீட்லேயும் அமர்வது, அவர் கூடயே உங்களுடைய ஏழாம் அதிபதியான செவ்வாய், கூடவே உங்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய ராகு. நீங்கள் கேட்கலாம், என்னங்க ராகு எப்படிங்க யோகாதிபதி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சனிதான் நான் யோகாதிபதினு சொல்லுவேன், அது கரெக்டு தான். ஆனால் இந்த ராகு அப்படின்றது உங்களுக்கு நெருங்கின ரொம்பவே ரொம்ப க்ளோஸான ஒரு நட்பு வாய்ந்தவர்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த ராகு கேது அப்படின்றவங்க நிழல் கிரகங்கள் தான், சாயா கிரகங்கள் தான். ஆனால் அவங்க எந்த வீட்டில் அமர்ந்திருக்காங்களோ அந்த வீட்டுக்கு உண்டான பலனை எடுத்து செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த டிஸ்பாசிட்டர் எங்கே இருக்காரோ அந்த பலனையும் சேர்த்து கொடுக்குறவங்க இந்த ராகு கேது. அந்த வகையில் துலா ராசியை பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரன் ராகு நெருக்கமான நட்பில் இருக்கவங்க. அப்போது அதனால தான் சொல்கிறேன், குழந்தைகள் சம்மந்தமான உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது உங்களுக்கு சார்ட் அவுட் ஆகும். உங்கள் குழந்தைங்களோட படிப்புக்காக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஷேர் மார்க்கெட் ட்ரேட் பண்ணுறவங்க இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் அப்படின்றது ஒரு சிறப்பான ஒரு பலனையே வந்து கொடுக்கும். நான் முன்னாடியே உங்ககிட்ட நான் சொன்னேன், எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சி நடுங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்து நான் இதை பார்க்குறேன். ஏன்னா சனி உங்களுக்கு இப்போ ஆறில் உட்காந்துருக்காருங்க. சனி சனியோட காரகத்துவம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சனி வந்து நிறைய பேர் என்ன சொல்வீங்கன்னா அவர் நிதானம், மந்தம், ஸ்லோ அப்படின்னு தான் சொல்லுவீங்க. பட் சனிக்கே உரிய ஒரு வீடு இருக்கும். ஜோதிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கே உரிய ஒரு காரகத்துவ வீடுன்னு ஒன்று இருக்குது. அந்த வீடு எதுனா அது ஆறாம் வீடு தான். இந்த ஆறு எட்டு பன்னெண்டு இது எல்லாமே சனிக்கு உரிய காரகத்துவ வீடுகள். அந்த வகையில் துளாராசிக்கு இப்போ ஆறில் சனி. அப்போது எதிரிகள் உங்களை கண்டு பயப்படுவாங்க. காம்படிஷனில் ஜெயிச்சுட்டு வரக்கூடிய இடத்துல நீங்கள் இருப்பீங்க. இப்போ ஏதாவது நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுத போகிறீங்க, இப்போ ஏதாவது படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா தைரியமாக இறங்கி பண்ணுங்கள். அந்த காம்படிஷன் எல்லாத்துலேயுமே நீங்கள் ஜெயிச்சுட்டு வருவீங்க. ஏன்னா ஆறில் நெக்ஸ்ட்டு ஒரு டூ இயர்ஸுக்கு வந்து உங்களுக்கு சனி அங்கே தான் இருக்க போகிறாரு. ஸோ நெக்ஸ்ட்டு டூ இயர்ஸுக்கு உங்களுக்கு காம்படிஷனில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளை சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்திகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குரு வந்து இப்போ ஒன்பதில் இருக்கார், அடுத்து வந்து பத்துக்கு வருவார், அதுக்கப்புறம் பதினோராம் வீட்டுக்கு வருவார். பத்துக்கு வரக்கூடிய குரு வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுப்பார். இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா துளாராசியோட மைண்ட் செட்டே எப்படின்னா, ஏதாவது ஒரு கம்பெனியில் நீங்கள் வேலை பார்த்தா கூட அந்த ஆழ் மனசில் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், ஏதோ ஒரு பார்ட்னர்ஷிப்பில் இருக்கணும், தனியாக நம்ம இயங்கணும், யாருக்கு யாரோட கீழேயும் நம்ம இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து இயல்பாகவே வந்து துலா ராசிக்கு இருக்கும். அந்த வகையில் குரு பகவான் உங்களுக்கு பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் வர்றதுனால, கரியரில் வர்றதுனால பப்ளிக் இமேஜ், அதாவது நீங்கள் வந்து ஒரு மக்கள் கூட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அதில் பிரபலமாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுங்க. குறிப்பாக சொல்லணும்னா இந்த பொலிட்டிக்கலில் இருக்கவங்க, அரசியல், அரசு சார்ந்த விஷயங்கள் இருக்கும். ஏன்னா கேது அடுத்து பதினோராம் இடத்துல வந்து நெக்ஸ்ட்டு ஒரு ஒன் இயர் அங்கே தான் இருக்க போகிறாரு. ஸோ அரசு அரசு சார்ந்த விஷயங்கள், கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கவங்க, மீடியாவில் இருக்கவங்களுக்குலாம் ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு மாதம் வந்து இந்த பிப்ரவரி மாதம். இந்த பிப்ரவரி மாதம் மட்டும் கிடையாதுங்க, குறிப்பாக இந்த ஒரு வருடமே உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்க போகுது. ஸோ ரிலேஷன்ஷிப்ஸில் வைஸில் வரும்போது எப்படி இருக்குது அந்த துலா ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ரிலேஷன்ஷிப் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலேருந்து ஏழாம் வீட்டோட அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் எங்கே இருக்காருன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இடத்துல இருக்காரு. இப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன பண்ணுவார் உங்களுடைய ராசிக்குன்னா, புதுசாக நிறைய காதல் வர காதல் வசப்படுறதுக்கும் இல்லை உங்களுக்கு புது பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதுக்குமான வாய்ப்புகள் வந்து ஏற்படும். இல்லை நாங்கள் சண்டை போட்டு பிரிஞ்சு போயிட்டோம், திரும்பி ஒன்றா சேருவோமா, எனக்கு குழந்தை குட்டி இருக்குது, எப்போதாங்க நாங்கள் ஒன்றா சேருவோம் அப்படின்னா இந்த மாதம் வந்து நீங்கள் திரும்பி ஒன்றா சேர்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இது அவரவர் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. கோச்சாரத்தில் இந்த சுக்கிரன் புதன், ஏன்னா ராசிநாதனான சுக்கிரன் வந்து ஐந்தாம் வீட்லேயும் ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து அதே ஐந்தாம் வீட்லேயும் இருக்கிறதுனால காதல் மலர்றதுக்கான அதீத வாய்ப்பு வந்து இந்த பிப்ரவரி மாதத்தில் நான் பார்க்குறேன். கேது வந்து அகெயின் உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருக்காரு. இந்த துளாராசிக்கு பெரிய பெரிய நெட்வொர்க் சர்க்கிள் எல்லாமே உருவாகுங்க. பெரிய பெரிய ஆட்களோட தொடர்புகள் எல்லாமே இந்த துளாராசிக்கு வந்து ஏற்படும். அவங்களால பயனும் அடைவாங்க. சரிங்க, எந்த கடவுளை தான் கும்பிடலாம், என் வாழ்க்கையில் நான் வந்து மேலும் மேலும் நான் வரணும், எனக்கு இறை நம்பிக்கையெல்லாம் இருக்குது, பட் எந்த கடவுளை நான் பிடிச்சா எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அகெயின் உங்களுக்கு சனீஸ்வரர் மட்டும்தாங்க. கால பைரவரை வணங்குங்க, சனீஸ்வரரை வணங்குங்க, நாய்களுக்கு உணவு போடுங்க. இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்கள் லைஃப்பில் வந்து நிறைய பாசிட்டிவான சேஞ்சஸை வந்து துளாராசிக்காரங்க கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு ராசியை வந்து துளாராசி. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். Thank you.